அன்புள்ளம் கொண்ட Play Tamil அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நான் நண்பர்கள் எல்லாரையும் இது மூலமாக சந்திக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் ஒரு பாலமாக இந்த Play Tamil இருக்கு. அதில் பல விஷயங்களை அஸ்ட்ராலஜிக்கலாக நம்ம சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்கோம். இது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாச்சும் எல்லாருக்கும், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஜாதகங்கள் இருக்குது. தனிப்பட்ட ஜாதகங்களை பார்க்கும்பொழுது அதனுடைய பலன்கள் இன்னும் தெளிவாக தெரியும். அதில் பலன்கள்லையும் மாறுதலுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஜென்ரலாக எல்லாருக்கும் ஒரு சில சின்ன சின்ன பலன்கள் சொல்ல முடியும் இல்லையா? அது மூலமாக அவங்கள தொடர்பு கொள்றதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த பதிவில் சுக்கிரனை பற்றி சுக்கிர பெயர்ச்சி அப்படின்னு பார்க்குறோம். சுக்கிரன் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை 26 நாள் ஆல்மோஸ்ட் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு ராசிக்கு போகிறது. பொதுவாக வருஷ கிரகங்கள் ஒரு வருஷம் ஃபுல்லாக, அதாவது குரு, சனி, ராகு, கேது இதெல்லாம் ஒரு வருஷம் ஃபுல்லாக எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்புறம் ஒவ்வொரு மாதத்துக்கும் சனி, அதான் சூரியன் வேறு பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சினால எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இதுக்கு ஈக்குவலாக முக்கியமான கிரகம் தான் சுக்கிரன். ஏன்னா இவர் அட்ராக்ஷன் பவர் சுக்கிரன்ட்டு தான் உண்டு. ஒரு நம்மளுடைய உடை, பாவனை, செயல்முறைகள், பேச்சு, பழக்க வழக்கங்கள் இது மூலமாக மற்றவங்களை கவரக்கூடியதுக்கு சுக்கிரன் காரணமாக இருக்கார். இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது சுக்கிரன் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் எப்படி இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை கொடுக்குறாரு. அது மட்டும் கிடையாது, இப்போ சுக்கிரன் எடுத்துட்டோம்னா வீடு, வாகனம், மனை இதுக்கெல்லாம் அவர் தான் காரணம். கல்யாணத்துக்கு கலத்திரக்காரகன், கல்யாணத்துக்கு காரணம். இது மாதிரி பல பேருடைய வாழ்க்கையில புத்திர பாக்கியத்துக்கு காரணம் அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து. இப்படி பல விஷயங்களுக்கு அவர் காரணமாக இருக்கார். நமக்கு வழங்கக்கூடிய இன்பம், கேளிக்கை, ஒரு சந்தோஷ ஃபீலிங் இருக்குல்ல, அதெல்லாம் சுக்கிரனால தான் நமக்கு நடக்கும். ஒரு சந்தோஷமா இருக்கும்போது அடிவையெல்லாம் கலக்கிற மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி ஒரு சந்தோஷ ஃபீலிங், ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடியவர். அதனாலேயே ஒரு கலத்திரக்காரகனாகிறார். ஒரு இடத்துக்கு டூர் போனோம்னா ச்சே சூப்பராக இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்க அந்த ஃபீலிங்க்கு காரணம் சுக்கிரன் தான். ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னா அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குடான்னு சொல்லல, அந்த ஃபீலிங்க்கு காரணம் சுக்கிரன். ஸோ இந்த சுக்கிரன் நல்லா இருக்கிறவங்க ஒரு சில பேர் கதை, கவிஞர்கள், இயல், இசை, நாடகம், இந்த மாதிரி கலைகள் எல்லாத்துக்கும் சுக்கிரன் தான் காரணமாக இருக்கார். ஸோ சுக்கிரன் பல விஷயங்களை நம்ம வாழ்க்கையில அதனால சுக்கிரதசை, அவனுக்கு சுக்கிரதசரா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் அப்படிப்பட்ட அந்த சுக்கிரன் பெயர்ச்சி அடையதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
இந்த பதிவில் வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியை பொறுத்தளவு இந்த ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். இந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் கேட்டை, இதெல்லாம் வந்து இந்த ராசியில் இருக்குது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். விசாகம் குருவோட நட்சத்திரம், அனுஷம் சனி பகவானோட நட்சத்திரம், கேட்டை புதனுடைய நட்சத்திரம். பொதுவாக இந்த விருச்சிக ராசியை பொறுத்தளவுல 7வது வீட்டுக்கும் 12வது வீட்டுக்கும் அதிபதி சுக்கிரன். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரன் பலமாக அமைஞ்சால் நல்ல லைஃப் இருக்கும். பலமாக இல்லாட்டினா கல்யாணம் பிரிவினைகள் ஏற்படுத்தும். கல்யாணத்தில் வந்து டைவர்ஸ் வந்து பிரிவினை ஆகுறது இல்லையா, அதெல்லாம் ஏற்படுத்தும். இப்போ இந்த மாசத்தை பொறுத்தளவில் இந்த விருச்சிக ராசிக்கு 11வது வீட்டுக்கு லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் வரார். லாபஸ்தானத்துக்கு வந்தாலும் சுக்கிரன் வந்து நீசமாக இருக்கார். ஏற்கனவே உங்கள் லாபஸ்தானத்துல கேது இருக்கு. உங்களுக்கு 5வது வீட்டுல ராகு பகவான் இருக்கார். நல்ல மன எழுச்சிகள் இருக்கக்கூடிய காலகட்டம். அது பண்ணுவோம், இது பண்ணுவோம், அப்படி செஞ்சிருவோம், அப்படி செஞ்சிருவோம், நல்ல மன எழுச்சிகள் இருக்கும். இறைபணிகள், அது மட்டும் இல்லாமல் பல சந்தர்ப்பங்களில் வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவ் தாட்ஸை தாண்டி உங்களுக்கு வந்து நிறையா நிறைய இந்த பேசுகிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ நல்ல நல்ல காலங்கள். ஆசிரியர்களுக்கெல்லாம் நல்ல காலங்கள். அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல காலங்கள். அதெல்லாம் இப்போ நல்லா நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் வயதானவர்களுக்கு உடல்நிலை கோளாறுகள், மனப்பிரச்சனைகள், மனசு சம்மந்த மனசு கவலையாக அடிக்கடி இருக்கிறது, திடீர்னு மனசு வந்து நல்லா இருக்கிறது, திடீர்னு மனசு ரொம்ப கவலையாக இருக்கிறது, இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் கேதுவோட சுக்கிரனும் சேர்றதுனால என்ன பலன் ஏற்பட போகிறது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். பொதுவாக இந்த ராசி வந்து செவ்வாயுடைய வீடுன்றதுனால இடம், மனை, வீடு இதுக்கெல்லாமும் காரணம். 7வது வீட்டு அதிபதி சுக்கிரன் அவர் லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால பல பேருக்கு வந்து இடம், மனை, வீடு இதெல்லாம் வாங்குறதுக்கோ இதெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கோ இந்த காலகட்டம் நல்லா இருக்கு. ஆனால் ஒரு சில குழப்பமாக வந்து அதுக்கப்புறம் நல்ல சாதகமாகவே உங்களுக்கு முடிஞ்சிடும். பல பேருக்கு வந்து திருமணத்துக்கு வந்து நல்ல உகந்த காலமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் திருமண பேச்சுவார்த்தைகள் நிச்சயமாக நடத்தலாம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா பலிக்கும், நல்ல பலிதமாகும். உங்களுக்கு திருமண காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். பல பேருக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. பிரிஞ்சவங்க வந்து யாராலும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்துறதா இருந்தாலும் அதுக்கும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கு. பொதுவாக வந்து முதலீடுகள், வீடு சம்பந்தப்பட்ட முதலீடுகள் இதெல்லாம் செய்யறதுக்கு உகந்த காலமாக இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் குழப்பமாக வந்து கடைசியில் வந்து தெளிவாக முடிஞ்சிடும், நல்லபடியாக முடிஞ்சிடும். சுக்கிரன் வந்து நீசமாக இருந்தால் கூட அவர் வந்து கேதுவோட சேர்ந்திருக்கார் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அதனாலதான் கொஞ்சம் குழப்பம் வந்து முடியும் அப்படின்னு சொல்றேன்.
என்ன இருந்தாலும் அது வந்து லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானம் தான் வந்து உட்கார்றார். உங்க வீட்டுக்கு வந்து 9ல பாக்கியஸ்தானத்துல அந்த வீட்டு அதிபதி இருக்கார். சுக்கிரன் இருக்கக்கூடிய வீட்டு அதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கார். ஸோ அதனால பல பேருக்கு வெளிநாடு சம்பந்தமா ஏற்கனவே முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் ரீதியா நீங்க வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க வெளிநாடு போகலாம். வெளிநாட்டுல வந்து முன்னேற்றங்கள், ப்ரொமோஷன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருந்தால் அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் இது வரைக்கும் எதிர்ப்பாக இருந்திருக்கும், இதெல்லாம் நடக்காத மாதிரி இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் நடக்கும். ஃபினான்ஷியலாக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு 7ல இருக்கிறதுனால ஃபினான்ஷியலாகவும் நல்லா இருக்கும். பொதுவாக உங்கள் வாழ்க்கை துணைக்கெல்லாம் வந்து நல்ல உயர்வுகள் ஏற்படும். காசுல வந்து நல்ல உயர்வுகள் ஏற்படும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இதெல்லாம் வந்து இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நடக்கூடியது இருக்கு. அதனால கல்யாணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக நடக்கும். பல பேர் டூர் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வரும். வெளிநாட்டு டூருக்கெல்லாம் வாய்ப்பு வரும். இப்போ வந்து ஒரு மாதம் 15 நாள் ட்ரைனிங்கு இதுக்கெல்லாம் போகிறதுக்கு, வெளி தூர இடங்களுக்கு போகிறதுக்கு, இங்கே இருக்காங்க நார்த்தில் போய் நம்ம ட்ரைனிங்க்கு போகிறதுக்கு, இது மாதிரி வாய்ப்புகள்லாம் நிறைய பேருக்கு கிடைக்கும். பல பேர் வந்து காதலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் வந்து நல்ல வாய்ப்புகள் உண்டு. காதலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்க எல்லாமும் வந்து காதலிக்கிறவங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு, பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு இந்த காலகட்டம் நல்ல உகந்ததாக இருக்கும். கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் கடைசியில் வந்து சக்ஸஸாக முடிஞ்சிடும். ஸோ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து உங்களுக்கு மிக நல்லாவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு 5வது இடத்தையும் பார்க்குறார். அதனால வந்து மன நிகழ்ச்சிகள், பார்ட்டி வைக்கிறது, பார்ட்டி அட்டன் பண்ணுறது, கல்யாணங்கள் அட்டன் பண்ணுறது, அது மாதிரி தூரதேச இடங்களுக்கு சுற்றுலா போகிறது, இது மாதிரி பல காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். ஆனால் போகிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விபத்துகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறார். இது வரைக்கும் 7ல இருந்தார், 8ஆம் இடத்துக்கு போகிறார். அதனால இந்த ராசியை சேர்ந்தவங்க பல பேருக்கு சின்ன சின்ன விபத்துகள் நடக்கலாம், ஆப்ரேஷன்ஸ் நடக்கலாம். ஒரு சில பேரோட இது உங்களோட சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு அதையும் சேர்த்து கணக்கு பண்ணும்பொழுது தான் இது முழுமையாக நமக்கு தெரியும். அப்போ அதையும் வச்சுட்டு தான் நான் சொல்கிற பலனையும் நீங்கள் வந்து கூட்டி வச்சுக்கணும். ஏன்னா வந்து இது பொதுவான விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து சின்ன குழந்தையிலையும் இருக்கலாம், நடுத்தர வயசுலேயும் இருக்கலாம், பெரிய வயசாகவும் இருக்கலாம். ஸோ எல்லாருக்கும் வந்து சேர்ந்த பலன்கள் தான் நம்ம சொல்கிறோம். அதனால் இது வந்து ஒரு ஜென்ரலான பொது பலன். அவங்கவுங்களுடைய லக்னம் வேறையாக இருக்கலாம், அவங்கவுங்கள ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் எங்கே வேணா இருக்கலாம், தசாபதிகள் ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி நடக்கலாம். அப்போ அதையும் சேர்த்து இதையும் சேர்த்து தான் பலன்கள் நடக்கும்.
ஸோ இந்த பலன்கள் எல்லாமே வந்து இப்போ வந்து உங்களுக்கு குரு பார்வை இருக்குது. அதனால் மெயினாக வந்து பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்களுக்கு நல்ல காலங்கள், பிஸ்னஸ் ஏற்கனவே நடத்திட்டு இருக்க நல்ல காலங்கள், இந்த பிஸ்னஸில் புதுசாக தொடங்குறதுக்கு இல்லை புதுசாக வந்து ஒரு சில விரிவாக்கம் பண்ணுறதுக்கான நல்ல காலங்கள், கல்யாணத்துக்கு நல்ல காலங்கள், குழந்தை பிறக்கிறதுக்கு நல்ல காலங்கள். இது மாதிரி விருச்சிக ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி உண்மையாகவே மிக அருமையான காலமாக இருக்கு. இந்த விருச்சிக ராசியில் உள்ள அன்பர்கள் பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரத்தில் உள்ளவங்க வந்து பொதுவாக நீங்கள் வந்து சிவபெருமானை வணங்குறது நல்லது. அதை காட்டிலும் முருகப்பெருமானை வணங்குறது இன்னும் நல்லது. முடிஞ்சால் ஒரு தடவை திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, மிக நல்ல பலன்கள் உடனே நடக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க இருந்து சனிபகவானோட நட்சத்திரங்கள், நீங்க வந்து கிராம தேவதைகள் ஐயனாரு, காத்தவராயன், சுடலை மாடன், முனீஸ்வரர், பெரிய கருப்பன், சின்ன கருப்பன், இந்த மாதிரி கிராம தெய்வங்கள் இருக்குல்லையா, அதெல்லாம் குலதெய்வங்களா இருந்ததுன்னா அந்த குலதெய்வங்களை போய் இப்போ வணங்கிட்டு வர்றது, இந்த டயத்தில் வணங்கிட்டு வர்றது உங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்கும். கேட்ட நட்சத்திரத்தில் உள்ளவங்க வந்து இந்த காலகட்டத்தில் திருப்பதி பெருமாள் இல்லாட்டினா பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயில், கிருஷ்ணர் கோயில், ராமர் கோயில், எந்த கோயிலாக இருந்தாலும் சரி அந்த பெருமாளை வணங்குறது. இல்லை கிராமங்கள்ல இருந்ததுன்னா கருப்பண்ண சுவாமி அப்படின்னு அந்த கருப்பண்ண சுவாமியை வணங்குறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன். கருப்பண்ண சுவாமின்றதே பெருமாள் தான், கிராம வழக்கத்தில் சொல்கிறோம். அது வந்து பெருமாள் சம்மந்தப்பட்ட. கருப்புனா கிருஷ்ணன் அர்த்தம், கிருஷ்ணனா கருப்புன்னு அர்த்தம், கண்ணா கருமை நிற வண்ணா அப்படின்னு பேசுகிறோம் இல்லையா, அது மாதிரி. அதனால் கருப்பண்ண சுவாமி அப்படின்னு நம்ம வந்து கலோக்கியலா லோக்கல் லாங்குவேஜில் நம்ம பேசணும். அதனால் கருப்பண்ண சுவாமியை வணங்குறதுலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வணங்கினீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி மிக நன்றாகவே இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த காலகட்டங்களை எல்லா காரியங்களும் சக்சஸ் பண்ணி நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணி உங்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.